Hi friends, வணக்கம். Welcome to Lakshmi Ruchinalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கார்த்திகைக்கு அப்பம் எப்படி செய்யுங்க. ரொம்பவே வித்தியாசமான முறையில் அப்பம் ரெசிபி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளாக இருந்தால் lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகைக்கு அப்பம் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கேன். அப்பத்துக்கு முதல்ல சிகப்பரிசி ஒரு டம்ளர். இந்த அரிசியை நம்ம ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். வெந்நீரில் ஊற வச்சுக்கலாம். இது ஒரு ஒன் ஹவர் ஊறினா போதும். இந்த அரிசி நம்ம நார்மல் வாட்டரில் ஊற வைக்கிறதா இருந்தால் ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஒன் ஹவர் கழித்து நமக்கு அரிசி ரொம்பவே சாஃப்டாக ஊறியிருக்கு. இப்போ நம்ம இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அரிசியில் இருக்கிற தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஆட் பண்ணதுக்கப்புறமா கல்கண்டு நூறு கிராம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனுட்டு கல்கண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோட அஞ்சாறு சில்லு தேங்காய், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு டீஸ்பூன் சுக்குப்பொடி, பால் ஒரு டம்ளர். மொத்தமாக ஊற்றி நம்ம பாலை அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி அரைச்சிக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பார்க்குறதுக்கு நமக்கு ரவா கன்சிஸ்டன்சியில் இந்த அரிசி தெரியும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது நமக்கு இப்போது கெட்டியமாக இருக்குது. இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற விதமாக இன்னும் கொஞ்சம் நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ்வலாக பண்ணுற கோதுமை மாவுலேயும் பச்சரிசியிலையும் எப்படி நம்ம அப்பம் கரைச்சி வாப்போமோ அதே அளவுக்கு நம்ம இந்த மாவை அட்ஜஸ்ட் பண்ணி கரைச்சிக்கணும். மாவை நம்ம இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கரைச்சிக்கணும். மாவை நல்லா கரைச்சதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விடணும். ஊற விட்டுட்டு நம்ம பார்த்தோம்னாக்கா அப்பம் சூப்பராக இருக்கும். ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறமா நமக்கு எண்ணெயும் நல்லா காஞ்செடுத்து கொஞ்சமாக செக் பண்ணுறேன். எண்ணெயும் நல்லா சூடாக எடுத்து இப்போ நம்ம அப்பம் ஊற்றிக்கலாம். அப்பம் மாவில் நம்ம கல்கண்டு ஆட் பண்ணியிருக்கிறதுனால அப்பம் நமக்கு வெள்ளையாக தான் வரும். கல்கண்டுக்கு பதிலாக வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் ரெட் ரைஸ்க்கு முக்கால் டம்ளர் ஜாகரி கரெக்டாக இருக்கும். அந்த ரேஷியோவில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்ம ஸ்வீட் ஆட் பண்ணோன்னாக்கா அப்பம் நமக்கு கரெக்டாக வராது.
அப்பம் ஊற்றின உடனே நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுவாக மேலே எழும்பி வர வரலையும் நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம ரெகுலராக பண்ணுற கோதுமை மாவுலேயும் பச்சரிசி மாவுலேயும் பண்ணுற அதே டேஸ்ட்டுக்கு நமக்கு இந்த அப்பம் இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அப்பம் நமக்கு சாஃப்டாகவும் புஸ்ஸுன்னும் வரத்துக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம மாவு அரைச்ச உடனேயே நம்ம அப்பத்தை ஊற்றக்கூடாது. ஆஃப் அன் ஹவர் விட்டு தான் நம்ம அப்பம் ஊற்றணும். நம்ம சோடா போலாம் எதுவுமே ஆட் பண்ணலை இந்த அப்பத்தில். நமக்கு ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு சிகப்பரிசி அப்பம். அப்பம் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு ஊற்றும் போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுட்டு இந்த அப்பத்தை ஊற்றணும். அப்போ தான் நமக்கு உள்ளெல்லாமும் நல்லா வெந்து கொடுத்து கரெக்டாக வரும். இந்த கார்த்திகைக்கு இந்த சிகப்பரிசி அப்பத்தை நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்கோ. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. இந்த கார்த்திகை அப்பம் ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.